Ola electric நிறுவனம் அவங்க ஊழியர்கள்ல 1000 பேர் வரைக்கும் லே ஆஃப் பண்ண இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அந்த நிறுவனத்துல ஏற்பட்ட நஷ்டத்தை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த நடவடிக்கை எடுக்க போறதா சொல்றாங்க. குறிப்பா கடந்த நவம்பர் மாதம் தான் ஒரு லே ஆஃப் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னும் 5 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள இன்னொரு லே ஆஃப்க்கு ரெடி ஆறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி அந்த ஊழியர்களுக்கு மத்தியில பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி Ola நிறுவனத்துல என்ன நடந்தது, அவங்களோட மார்க்கெட் பொசிஷனை ஏன் அவங்க இழந்தாங்க, இந்த மாதிரி மேசிவ் லே ஆஃப்ஸை ஏன் பண்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பேச போறோம். Ola electric mobility limited அப்படிங்கிற நிறுவனம் இந்தியால பல பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க. இந்தியால எலக்ட்ரிக் வெஹிக்கிள், குறிப்பா எலக்ட்ரிக் பைக்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி விற்பனை பண்றதுல ஒரு முன்னணி நிறுவனமா இருந்துட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில கஸ்டமர்ஸ் மத்தியில Ola எலக்ட்ரிக் நிறுவனத்தின் மேல பல அதிருப்தி ஏற்பட்டது. அவங்களோட எலக்ட்ரிக் பைக்ஸ்ல நிறைய இஷ்யூஸ் இருந்தது. நிறைய இடங்கள்ல அந்த பைக்ஸ் அப்படியே தீ பிடிச்சி எரிஞ்சதையும் விஷுவலா ஷூட் பண்ணி சமூக வலைத்தளங்கள்ல பரவிட்டாங்க. அது மட்டும் இல்லாம பைக்ல இப்படி ஒரு இஷ்யூ இருக்கு அப்படின்னு சொல்லும் போது கஸ்டமர் சப்போர்ட்டும் Ola எலக்ட்ரிக்ல சுத்தமா நல்லா இல்ல, அவங்க பவுன்சர்ஸ் வச்சுலாம் அட்டாக் பண்றாங்க அப்படின்னு அந்த நிறுவனத்தின் மேல நிறைய குற்றச்சாட்டுகளும் வைக்கப்பட்டது. இதை தொடர்ந்து கடந்த நவம்பர் மாசம் அந்த நிறுவனத்துல ஒரு லே ஆஃப் நடந்தது. இது அந்த ஊழியர்களுக்கு மத்தியில பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க அப்படின்னா, அந்த நிறுவனத்துல நிறைய நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கு, ஸோ அதெல்லாம் வந்து திருப்பி மறுசீரமைப்பு பண்றதுக்காக தான் இந்த ப்ராசஸ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ இந்த லே ஆஃபையும் பண்ண இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணமா என்ன சொல்றாங்க, எந்தெந்த செக்டர்ஸ்ல எல்லாம் லே ஆஃப் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கஸ்டமர் சப்போர்ட் சர்வீஸ்ல, மேனுஃபேக்சரிங் யூனிட்ல, சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குற அந்த ஏரியால, ஸோ இந்த மாதிரியான ஏரியாஸ்லலாம் வந்து லே ஆஃப் பண்ண இருக்கிறதா சொல்றாங்க. இதுக்கு காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த செக்டார்ஸ்ல எல்லாமே மனுஷங்களுக்கு பதிலா ஏஐ டெக்னாலஜியை அதிகமா யூஸ் பண்ண போறதா சொல்றாங்க. ஸோ முழுக்க முழுக்க இந்த customer support service, charging infrastructure இது எல்லாத்தையுமே ஏஐயே பண்ற மாதிரியான ஒரு சிஸ்டத்துக்கு நாங்கள் மூவ் பண்றதுனால ஹியூமன் ரிசோர்ஸ் எங்களுக்கு பெருசா தேவை இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷனும் வெளியாயிருக்கு. ஸோ இந்த செக்டார்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற எம்ப்ளாயிஸா இருக்கட்டும், இல்ல கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸா இருக்கட்டும், இவங்க எல்லாத்துல இருந்தும் ஒரு 1000 பேரை லே ஆஃப் பண்ண போறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த Ola எலக்ட்ரிக் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு சக்சஸ்ஃபுல் நிறுவனமா தான் இருந்தாங்க. போன வருஷம் கூட இவங்க ஐபிஓல லிஸ்ட் ஆனாங்க. ஐபிஓல நிறைய சப்ஸ்கிரிப்ஷனும் இவங்களுக்கு கிடைச்சிச்சு, பயங்கர லாபத்தோட தான் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் இவங்க மேல வந்த நிறைய விமர்சனங்களுக்கானாலையும் இவங்க சரியா பப்ளிக்கை ஹேண்டில் பண்ணல, கஸ்டமர்ஸை சரியா ஹேண்டில் பண்ணல அப்படிங்கிற விமர்சனங்கள்னாலையும் இவங்களோட கம்பெனி பெரிய அளவுல நஷ்டத்தை சந்திக்க ஆரம்பிச்சுது. ஸோ இந்த டிசம்பர் குவார்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 50% மேல நஷ்டத்தை சந்திச்சுதான் இந்த கம்பெனி தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நஷ்டத்தை சரி செய்யறதுக்காகவும் கம்பெனில நிறைய மறுசீரமைப்பு பணிகள் எல்லாம் செய்யறதுக்காகவும் தான் தொடர்ந்து லே ஆஃப் பண்றோம் அப்படிங்கிற மாதிரியும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ Ola எலக்ட்ரிக் நிறுவனம் மார்க்கெட்ல அவங்களோட இ பைக்ஸ்க்கான இடத்தை இழந்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதை தொடர்ந்து பஜாஜ் நிறுவனம் அந்த இடத்த பிடிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து ஹெவி காம்படிஷனும் இருக்கிறதுனால எவ்வளவு சீக்கிரம் இந்த Ola எலக்ட்ரிக் நிறுவனம் திருப்பியும் அவங்களோட பொசிஷனை பிடிப்பாங்க, அதுக்கான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு.
ஆனாலும் கூட தொடர்ந்து அந்த நிறுவனத்தின் மேல நிறைய அதிருப்தியை கஸ்டமர்ஸ் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இவ்வளோ பெரிய லே ஆஃப் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு நியூஸும் அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு.
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுல போய் ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சுட்டு இருக்கீங்களா? இப்படி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை எங்க சேமிக்கிறது, எப்படி சேமிக்கிறது, எங்க சொத்து வாங்கினா கரெக்டா இருக்கும்னு, டாக்ஸை எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு குழப்பத்திலே இருக்கக்கூடிய என்ஆர்ஐயா நீங்க? உங்க சந்தேகங்களை தீர்க்கிறதுக்காக தான் ET Tamil எக்ஸ்க்ளூசிவான நிறைய கண்டென்ட்ஸ் எடுத்துட்டு வர போறாங்க. இதை மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.